இருக்கீங்க. நான் அந்த டேட் ஆஃப் பர்த் டயத்தை போட்டு பார்க்கும்போது ஒரு பத்து பேர் கூட பார்க்க முடியாது, நேரம் லேட்டாகும். அதை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்கள். சிம்மம் மகம் பற்றி சொல்லுங்கள் ஐயா, திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பத்மாவதி, இந்த சிம்மம் மகத்திற்கு திருமணம் என்பது கொஞ்சம் லேட்டாகும். சீக்கிரம் நடந்தால் கொஞ்சம் பிரச்சனையாகும். ஏன்? இந்த சிம்மத்துக்கு ஏழாம் இடம் சனி தாமதப்படுத்துவார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரனோ புதனோ இருந்தால் சீக்கிரம் திருமணத்தை நடத்துவார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சிம்மம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மக நட்சத்திரத்தை அன்னைக்கு என்னைக்கு வருதோ அன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் அருகம்புல் வாங்கி போட்டு அவரை சுற்றி பச்சரிசி வெல்லம் கலந்து போட்டு சிதறதங்கா உடைக்கணும். இதை மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகும், எந்த தடை தாமமும் ஆகாது. இன்னொரு மூன்று மாதத்துக்கு மேலே உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் பலமாக வந்துடும். இப்போவே திருமண பொருத்தம் இருக்குது, பயம் இல்லை. இப்போது நிறைய விஷயங்களை நம்ம இப்படி பார்த்துக்கிட்டே போகலாம். ஒரு இப்போ நம்ம அதை சொல்கிறோம்ல, நம்ம நம்ம என்ன சொல்கிறோம், இந்த உலகத்தில் உலகம் எனக்கென்று விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது. உண்மைதான். இந்த உலகமும் நமக்காக பிறந்ததில்லை, இந்த உறவுகளும் நம்ம வாழ வைக்க பிறந்ததில்லை. நீங்கள் இந்த உலகத்தில் நம்ம பிறந்தோம்னா நம்மளை இந்த உலகம் நம்மளை அப்படியே கூட்டிகிட்டு போய் வாழ வச்சிடாது. அந்த பாதையை காட்டுவதற்கும் அந்த கடமையை தீர்மானிப்பதற்கும் தான் நம்ம அப்பா அம்மா. அதான் சந்திரன் சூரியன். சாதகத்தில் சந்திரன் சூரியன் இருந்தால் தான் அதற்கான வழிகளை நமக்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. சரி, இந்த உறவு நம்மளை வாழ விட்டுருமான்னா, இந்த உறவு எங்கேருந்து வந்தது? நாம் பிறந்ததுக்கு அப்புறம், நாம் பிறக்க முன்னே இந்த உறவுகள் இல்லைல்ல, நாம் பிறந்ததுக்கப்புறம் கிடைச்ச உறவு தான் இந்த உறவுகள்லாம். உண்மைதானே அது? நாம் பிறந்ததுக்கு அப்புறம் இது அப்பா, இது அம்மா, இது அண்ணே, இது தம்பி எல்லாம் இந்த உடம்பில் உயிர் இருக்கும் வரை. இந்த உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகம் நமக்கானது இல்லை, இந்த உறவுகளும் நமக்கானது இல்லை. அப்போ நமக்கானது இல்லாத ஒரு பொய்யான உலகத்தில் நாம் வாழ பிறந்திருக்கிறோம், நம் கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கிறோம், அதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதான உண்மை. அப்போ இப்படிப்பட்ட நிலையில நாம் வாழ்வதற்கான வாழ்க்கையை சரியாக தீர்மானிப்பதற்கு நாம் செய்யக்கூடிய திட்டம் தான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அதை ரொம்ப நம்ம கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறத அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாருமே செய்ய வேண்டிய விஷயம், இன்று சர்வ அமாவாசை. நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய பதிவுகளை எனக்கு கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டும் நம்ம ஜாதகத்தை பார்க்கலாம், அனுப்பலாம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பரில் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பர்லையும் தொடர்பு கொண்டு பார்க்கலாம். இது போக வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னா அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாளில் அசைவத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப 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 நல்லது. ஒன்று. அடுத்து அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து கொள்வதும் நல்லது. ஏன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம சுபகாரியங்கள் பண்ண வேண்டாம்னு நினைப்போம். சில பேர் நிற அமாவாசைக்கு பண்ணலாம், சிறப்பு தான்னு சொல்லுவோம். இந்த நிற அமாவாசைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, சிவனும் சக்தியும் ஒன்றாக இணையக்கூடிய நாள். அப்போ சிவசக்தி, அதனால இந்த அதனால இந்த அமாவாசை நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடுகளை சரியா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்வாதாரமும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை, ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை, நீங்கள் ஏதாவது பதிவு செய்யக்கூடிய விஷயங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இது மட்டும் அல்லாமல் இந்த அமாவாசை நாளில், இந்த இனிமையான நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு இந்த அமாவாசை அன்று முன்னோர்களை நினச்சி ஏதாவது வழிபாடு பண்ணிக்கோங்க. இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுங்கள். ஓ அப்பா அப்பா இருக்கிறவங்க, அப்பா தாத்தா பாட்டி இருக்கிறவங்க, அப் அப்பா அம்மா இருக்கிறவங்க செய்யாட்டாலும் அப்பாவுடைய அப்பா, அவங்களுடைய உங்களுக்கு அப்பா இல்லை அம்மா இல்லைங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதற்கு ஏதாவது ஒரு வழிபாடு செய்யுங்க. அசைவம் சாப்பிடாமல் காகத்திற்கு சாதம் வைத்து நாம் சாப்பிடுவது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம அடிக்கடி பண்ணிட்டு வரும்போது நம்முடைய கர்மாக்கள் குறைகிறது. நம்ம மேலே நிறைய கர்மா.